வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை நம்ம கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஊட்டச்சத்து குறைபாடு, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நமக்கு காரணமாக அமையுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது கண்களை தாக்கக்கூடிய கதிர்கள் அதிகமாக வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணும்போது கண்கள் தொடர்பான சிக்கல்கள் வந்து அதிகரிச்சுட்டே வருது. இது இறுதியில் நமக்கு கண்களில் வந்து எரிச்சலை உண்டாக்கி, அழுத்தத்தை உண்டாக்கி, கண் அரிப்பு, கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை வீக்காக்கிடும், அதாவது பலவீனப்படுத்திடும். இதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி எடுத்துக்கொள்ளணும், வாழ்க்கை நடைமுறைகள் என்னென்ன நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும், கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக பார்க்கும்போது சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்ற உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் ஏஎம்டி டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். சிட்ரஸ் அமிலங்களில் இருக்கக்கூடிய பழங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். அதனால நீங்கள் ஃப்ரூட்ஸில் வந்து பழங்கள் கண் பார்வைக்கு கூர்மைப்படுத்த வேணும் அப்படின்னா நீங்கள் சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏனெனில் அது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களினுடைய விட்டமின் இ, ஜிங்கு, நியாசின் சத்து இருக்கு. இதன் மூலம் கண்புரை, வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைச்சிக் கொள்ளலாம். முழு தானியங்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாகவும் தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை அன்றாடம் தொடர்ந்து நம் உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, நண்டு இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிடலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது. எண்ணெய் அதிகமாக சேர்க்காம அளவாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மீன் அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வையை அதை மேம்படுத்தும்.
இப்போ நம்ம மீன்களை இந்த மாதிரி வாரத்தில் இரண்டு முறை சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நமக்கு அந்த பஃபிங் ஐஸ், வறட்சியான கண்கள் தோற்றம், வீங்கிய தோற்றமெல்லாம் நமக்கு தென்படாது. கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு மீன் உணவுகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ முட்டை நமக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு அப்படின்றதுக்காக எல்லா வடிவங்கள்லையுமே அது எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு நம்ம தவறான ஒரு கருத்துக்கு போகக்கூடாது. நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டும்தான் நம்ம தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி எண்ணெயில் வறுத்த பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, அதுக்கப்புறம் பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, ஆம்லேட் ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை எடுத்துக்கிறது, இது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாது. முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஏன்னா கோலோஜன் உற்பத்தி ஆகும்போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது சுருக்கங்கள் வந்து நமக்கு சருமத்தில் ஏற்படாது. ஸோ இதையே நமக்கு அந்த சுருக்கங்கள் ஏற்படாமல், கண் கருவளையங்கள்லாம் எதுவும் ஏற்படாமல் தோற்றங்கள் வந்து அழகாக இருக்கிறதுக்குமே நமக்கு கண் பார்வையை மேம்படுத்திக்கிறதுக்குமே முட்டை வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ எப்போதுமே நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதுதான் ஆரோக்கியம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது பத்து பாதாம் இரண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதத்தை வழங்குகிறது. இது திசுக்களை சரி செய்து கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மேலும் மேங்கனீஸ் சத்து நமக்கு பாதாம் பருப்பில் இருக்கிறதால இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கும். பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு செய்யும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தினமும் சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் கொஞ்சமாக பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் குறிப்பாக விரைவாக கிடைக்கும். கண் பார்வையும் விரைவாக நமக்கு கூர்மையாக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான ஒரு பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை நம்ம சமைத்து சாப்பிட்றதா நமக்கு ஆரோக்கியம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து சாப்பிடுவது தான் நமக்கு ஆரோக்கியம்.
வேணும் அப்படின்னா நம்ம கேரட்டை சாலட் போன்ற பச்சை வடிவங்களில் அப்படியே எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை கேரட்டை ஜூஸ் ஆகும் எடுத்துக்கொள்ளலாம். வேணும் நம்ம கேரட்டை அதிகமாக சமைத்து சாப்பிடும் போது அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து அகற்றப்பட்டு நமக்கு வந்து செரிமானம் விரைவாக நடக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கண் பார்வை கூர்மையாக்கப்படும், கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ கேரட் நீங்கள் சமைத்து சாப்பிடுங்க. வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை ஜூஸாகவும் பச்சையாகவும் எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருந்திருக்கின்றன. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சர்மங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து இது நமக்கு பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்கிறது. கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான நம்முடைய கண் பார்வைக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த உணவுகளை நம்ம தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து அந்த பச்சை இலை காய்கறிகளை நம்ம தினமும் எடுத்துக்கணும். காய்கறிகள் தினமும் எடுத்துக்கலாம். அதே போல் காய்கறி வடிசாறு காலை மாலை வேளைகள் எடுத்துக்கலாம். கீரைகளை சாப்பிட்றோம் அப்படின்னா சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடும்போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். இப்போ இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்போது ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ குறிப்பாக நம்மளுடைய உடலினுடைய முக்கியமான உறுப்பான கண்கள் வந்து நமக்கு எப்போதும் மங்கலான பார்வை தெரிஞ்சது அல்லது கண்களில் நீர் வடியக்கூடிய பிரச்சனை இருக்குது, நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா உடனடியாக நம்ம மருத்துவர் வந்து அணுகணும். கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலே சரி பண்ணிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால கண் பார்வையை கூர்மையாக்கிக் கொள்வதற்காக ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு நாளைக்கு போதுமான அளவுக்கு இரவு நேரங்களில் எட்டு மணி நேரம் உறங்க ஆரம்பிங்க. அப்பதான் கண்களில் வறட்சி ஏற்படாமல் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். போதுமான அளவுக்கு நீர் சத்து நமக்கு கண்களுக்கு வேணும். ஸோ உடலில் நீர் வறட்சி ஏற்படும் போது கண்களும் பாதிக்கப்படும், வறட்சி ஏற்படும். அதனால மூணு லிட்டருக்கும் குறைவாக ஒரு நாளைக்கு தண்ணீர் குடிக்காதீங்க. மூணு லிட்டருக்கும் அதிகமாக உங்களுடைய அளவு உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது நல்லதுதான். இப்போ இது போல நீங்கள் வந்து உங்களுடைய ஊட்டச்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணவுகளை எடுத்துக்கொண்டு கண் பார்வை கூர்மையாக்கி கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.